ஜல்லிக்கட்டு தொடர்பான அந்த சட்டம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது தொடர்பாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இயக்குனர் கௌதமன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அரசும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவுல ஜனாதிபதிக்கு இந்த சட்டத்தை அனுப்பி வைக்கிறோம். அவர்களும் ஒப்புக்கொண்டு இன்னைக்கு இங்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் இயற்றப்பட்ட, இது அவசர சட்டம் இல்ல, சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டத்துல நாளைக்கு கையெழுத்து போட்டுருவாங்க, மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க நம்புறோம், நம்பி. ஆக கவர்னர் இன்னும் ஒரு மணி நேரத்தில் கையெழுத்து போடுவாருன்னு சொல்றாங்க. ஆக இதுல எந்த வகையில நாங்க நம்புறோம்னா, இன்னைக்கு வந்து தமிழக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இறந்த நிலையில சட்டசபை கூடியிருக்கு. இந்த சட்டசபை கூடின நேரத்தில் இரங்கல் தெரிவிச்சு சபையை களையிறதுங்கிறது மரபு, சட்டசபை களையிறதுங்கிறது மரபு. ஆக அதையும் அடுத்த நாள் ஒத்தி வச்சு எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய தமிழ் இளைஞர்களுடைய இந்த போராட்டத்துக்கு மரியாதை கொடுத்து இந்த அரசு செஞ்சிருக்கு. ஒருவேளை நாளைக்கு இது பிறழும் பட்சத்தில் எங்களுக்கு இது சாதகமற்ற சூழல்ல ஒருவேளை உருவாகுங்கிற ஒரு சின்ன கூறு எழுந்தாலும் எங்களுடைய மாணவர்கள் இன்னைக்கு இருந்ததை விட, இதுவரைக்கும் இந்த 7-8 நாளாக நடந்ததை விட மிகப்பெரிய நெருப்பான எரிமலை போன்ற போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்க தயங்க மாட்டோம். எங்களுக்கு எந்த சமரசமும் இல்லை.
சார், இப்ப அவசர சட்டம் சட்டமாக்கப்பட்டு விட்டது உங்களோட முன்னிலையில சட்டமன்றத்துல.
ஆமா,
இப்ப இந்த போராட்டம் நடத்துறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதை நேரடியா சொல்லுங்க.
அதாவது இந்த போராட்டம் எங்களுடைய தமிழக இளைஞர்கள் மாணவர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக கருதுறேன் இன்னைக்கு ஏற்றப்பட்ட சட்டத்தை. அதனால இப்போதைக்கு நாம இதுவரைக்கும் இன்னைக்கு போராடின லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களுடைய குரல் வலை உடைஞ்சிருக்கு. ஆக இதை மகிழ்ச்சியாக இன்னைக்கு ஏறுதழுதல் விளையாட்டை நாளையிலிருந்து நம்ம கொண்டாடுவோம். இந்த வருடம் முழுக்க கொண்டாடுவோம். எங்கெங்கெல்லாம் கொண்டாட முடியுமோ கொண்டாடுவோம். சாதி மதம் மறந்து கொண்டாடுவோம். ஆக இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இப்போதைக்கு ஏற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை மாறினா நாங்கள் நின்று போராடுவோங்கிறதான். ஆக இந்த அரசு, அதாவது இதுக்கு இன்னைக்கு இந்த வெற்றி முழுக்க முழுக்க எங்களுடைய மாணவர்கள் இளைஞர்கள் வெற்றி, முழுக்க தமிழர்கள் வெற்றி. ஆக இந்த போராட்டத்தை இன்றோடு இந்த நிமிடத்தோடு நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம், மாணவர்களுடைய அனுமதியோட. அதுதான். வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். எங்களுக்கு துணை நின்றதுக்கு நன்றி.
இதுல நிறைய நிறைய முரண்பாடுகளும் நிறைய வேற வேற சிக்கல்களையும் உருவாக்க நினைச்சவங்கெல்லாம் சாயம் வெளுத்திருக்காங்க. ஆக எங்களுடைய மக்களுக்கு நாங்க மாணவர்கள் சார்பாக இதை வந்து அன்போடு காணிக்கையாக்குறோம். ஆக மதுரை மண்ணில் இருக்கிற எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் அதை வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடட்டும். தமிழர்கள் முழுக்க நாம் வந்து மதுரைக்கு ஒன்று கூடி இந்த விளையாட்டை நடத்துவோம். ஒரே ஒரு விஷயம்தான், இன்னமும் எங்களுக்கு மனமுவந்து இந்திய அதிகார வர்க்கம் மோடி அரசு தரலங்கிற வருத்தத்தையும் நாங்கள் இங்கே பதிவு பண்றோம். நாங்கள் வந்து முல்லை பெரியாறு பிரச்சனை, காவேரி பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை, 7 தமிழர்கள் விடுதலை பிரச்சனை, ஈழ பிரச்சனை, எல்லாத்துக்கும் மேலாக தஞ்சையில விளைஞ்சா தரணியே சாப்பிடலாம்னு சொல்ற அந்த பூமி இன்னைக்கு வெடிச்சு கிடக்குது. 216 விவசாயி செத்துருக்கான். காவேரி மேலாண்மை வாரியத்துக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண மத்திய அரசு உடனடியாக அதை வாபஸ் வாங்கணும். ஆக இப்போதைக்கு நாங்கள் கொண்டாடுறோம். எங்களுக்கு எங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடுக்கு இனி யாரும் எங்களுக்கு தடையாக இருந்தா, எதிர்த்து நின்னா அவர்களை விடமாட்டோம். நாகரிகமாக சொல்றேன், இனிமே எங்களுடைய தமிழினத்துக்கு அறம் கொண்ட ஒழுக்கமுள்ள நேர்மையான வரலாறு கொண்ட எங்களுடைய தமிழினத்தை இனிமே எங்கள்கிட்ட நாங்க வளர்க்குற மாடு மட்டும்தான் வாலாட்டணும். அது எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கமாக இருந்தாலும் எங்கள் இனத்துக்கு எதிராக வாலாட்டினா அவர்களை சும்மா விட மாட்டோங்கிறத நிரூபிச்சிருக்கோம். இனியும் விட மாட்டோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப மெரினால இருந்து உடனடியா கலைஞ்சிடுறீங்களா?
கண்டிப்பாக கலைஞ்சிருவாங்க. நாங்கள் இங்கிருந்து நேராக அங்கே தான் போகிறோம். அங்கேயும் போய் இதை சொல்லுவோம். ஆக எங்களுக்கு துணை நின்ற உங்களை வணங்கி உங்களுடைய ஊடகங்கள், எழுத்து ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், அனைத்து ஊடகங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. முதல் முறையாக அவனியாபுரத்தில் என்னை அடித்த அதிகாரிகள் மேல நாங்கள் காவல்துறையில மதுரையில நான் வந்து வழக்கு தொடுத்திருக்கேன். அதுக்கான கண்டன போராட்டமும் இருக்கு. ஏன் நான் தொடுத்ததுங்கிறது மறுபடி நான் தேடி போனது என் இனம் எழ வேண்டும்ங்கிறதுக்காக. நான் ஏன் அதை விடமாட்டேன்னா, மறுபடியும் என் இனம் உரிமைக்காக போராடும் போது அதை அடிச்சு அமைக்கிறலாங்கிற அதிகார வர்க்கங்களுக்கு அது சாட்டையடியாக இருக்கணும். அதனால நாங்கள் அடித்தவர்களை விடவே மாட்டோம். நன்றி. இப்போதைக்கு இதை கொண்டாடுவோம். மேற்கொண்டு ஏதாவது முக்கியமான கேள்வி இருந்தா கேளுங்க. எங்கள் தம்பிகள் சாப்பிடாம காலையில இருந்து இருக்காங்க.
இருக்கு, கொஞ்சம் கலைஞ்சு போயிடுங்கன்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லுங்க.
ஆமா, தமிழக மக்கள் இந்த விஷயத்துல ஏறுதழுவுதல் விளையாட்டுல நாம வெற்றி அடைஞ்சிருக்கோம். அதனால இப்போதைக்கு இப்ப வந்த நிலைப்படி நாங்கள் நெகிழ்வோடும் மகிழ்வோடும் தான் இதை சொல்றோம். ஆக அங்கங்க தமிழ்நாடு முழுக்க, உலகம் முழுக்க எங்களுடைய தமிழர்கள் இலங்கையிலிருந்து கனடா, அமெரிக்கா, லண்டன் எல்லா இடத்துலையும் போராடி இருக்காங்க. எங்க ஈழ உறவுகள் உட்பட எல்லாருக்கும் நன்றியை சொல்றேன். போராட்டத்தை ஏறுதழுவுதல் விளையாட்டுக்காக மட்டுமே இப்போதைக்கு நாம அதை இதோடு நிறுத்திக்கலாங்கிறத உரிமையோடும் அன்போடும் நன்றியோடும் தெரிவித்துக் கொள்கிறோம்.